வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சரளையாக இருக்க நம்ம மண்ணை எப்படி சாஃப்டாக்கி செம்மையாக கீரை வளர்க்க போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, பவர் வீடரை வச்சு மண்ணை நல்லா உழுது விட போகிறோம்.
மண்ணில் அங்கங்கே கருப்பாக தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயோகேஸ் செட்டப்லேருந்து வந்த மக்கிய தொழு உரம் தான் போட்டிருக்கோம்.
நம்ம வெறும் சாணியை மட்டும் உரமாக போட்டோன்னா அதில் இருக்க விதைகள் வந்து களை செடிகள் முளைச்சிரும். இப்போ நம்ம மேட்டுப்பாத்தி முறையில் கீரை வளர்க்குறதுக்காண்டி நம்ம தோட்டத்தங்கிள் வந்து மண்வெட்டியை வச்சு பாக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ நம்ம பாக்ஸ் கட்டி முடித்தோன்னே என்ன பண்ண போகிறோன்னா, அடுத்து வைக்கோல் போட போகிறோம். வைக்கோல் எதுக்காக போடுறோன்னா, ஈரத்தை உள்வாங்கி வச்சுக்கும், மண்ணை எப்போயுமே சாஃப்டாக வச்சுக்கும், ஹார்டாக விடாமல். இப்போ வைக்கோல் போட்டு முடித்தோன்னே அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பாக்ஸ்குள்ளே 4 ட்ராலி செம்மண் வந்து கொட்ட போகிறோம். இந்த செம்மண் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து தான் எடுத்திருக்கோம். இப்போ செம்மண் போட்டோன்னா அடுத்து நம்ம என்ன போடணும்னா சாம்பல். இந்த சாம்பல் வந்து நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா, டெய்லி நம்ம நாய்க்குட்டிங்களுக்கெலாம் சாப்பாடு செய்கிறோம். அந்த சாப்பாடு வந்து விறகடுப்பில் செய்கிறனால அது மூலியமாக நமக்கு சாம்பல் வந்து கிடச்சிருது. அடுத்து சாம்பல் போட்டோன்னா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கவர்மெண்ட்லேருந்து வாங்கிட்டு வந்த தொழு உரத்தை போடுறோம். இதுவரை நம்ம 4 லேயர் போட்டிருக்கோம். இந்த 4 லேயரும் நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காண்டி மண்வெட்டியை வச்சு ஒன்றா கலக்கி விடுறாங்க. நல்லா கலக்கி விட்டோன்னே அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம கவர்மெண்ட்லேருந்து அமைச்சு கொடுத்த மண்புழு தொட்டியில் நல்லா மண்புழு உரம் வந்து தயாராகிருச்சு. இதை எடுத்து சலிச்சு தான் நம்ம அடுத்த லேயருக்கு போட போகிறோம்.
நம்ம சலிச்சு வச்ச மண்புழு உரத்தை அடுத்த லேயராக சேர்த்து மற்றதோட நல்லா கிளறி வச்சிடலாம். நம்ம எதுக்காக சலிக்கிறோன்னா, பெரிய பெரிய கட்டியெல்லாம் இருந்தால் விதையால் ஈஸியாக வளர முடியாது. அது ஈஸியாக வளரணும், மண் சாஃப்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வந்து சலிச்சிடுறோம். இப்போ மண் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம செல்ல பிராணிகள்கிட்டருந்து நம்ம கீரை விதையை காப்பாற்றுறதுக்காண்டி க்ரீன் ஷேட் நெட் போட்டாச்சு. க்ரீன் ஷேட் நெட் மட்டும் போட்டால் பத்தாதுன்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷனுக்காண்டி மீன் வலையும் மாட்டி வச்சுருக்கோம். எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணோன்னே ஒரு ஆர்வத்தில் விதையை நாங்கள் போட்டுட்டோம். விதை போடுற வீடியோவையும் எடுக்க மறந்துட்டோம். கீரை விதையை எப்பவுமே மண்ணோட கலக்கி தான் போடணும். நாங்களும் அப்படி தான் போட்டோம். போட்ட 3 நாள்லேயே கீரை குட்டியாக முளைச்சிருச்சு.
கீரை விதை போட்டால் மட்டும் போதாது, அதுக்கு நம்ம ஒழுங்காக தண்ணி ஊற்றணும். தண்ணியை ஊற்றுனீங்கன்னா கீரை செடியெல்லாம் சாஞ்சு போயிடும். அதனால நாங்கள் ஸ்ப்ரிங்க்லர் செட்டப் மூலமாக தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம்.
2,000 years later.
நம்ம வந்து சிறுகீரையும் அரைக்கீரையும் போட்டிருந்தோம். போட்டு கரெக்டாக 10 நாளில் எப்படி சீறிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். பச்சை பசேல்னு நம்ம கீரை இருக்க காரணம் பல அடுக்குகளாக போட்ட நம்ம இயற்கை உரம்தான். கரெக்டாக 18வது நாளில் நம்ம வந்து கீரையை அறுவடை பண்ணிடலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை. அரைக்கீரையை வந்து நம்ம வேரோட பிடுங்க தேவையில்லை, தேவையானதை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது திருப்பி வளர்ந்துரும். நம்ம கீரையை அறுவடை பண்ண டைம் வந்தாச்சு. இப்போ நம்ம அதான் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட கீரையை சூப்பராக அறுவடை பண்ணியாச்சு. உங்கள் தோட்டத்துலேயும் கீரை வளர்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மேட்டுப்பாத்தி முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கீரை சூப்பராக வரும். இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.